இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. திருத்தந்தை நவம்பர் மாத ஜெப கருத்து: குழந்தைகளை இழந்து தவிக்கும் பெற்றோர்களுக்காக வேண்டுவோம். மன அமைதியுடன் வாழ வரம் கேட்போம். இன்றைய நற்செய்தி வாசு சிந்தனை: உயிர்த்தெழுதல் பற்றிய கேள்வி. லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு இருபது, இறை சொற்றொடர்கள் இருபத்தி ஏழு முதல் நாற்பது முடிய. அன்பார்ந்தவர்களே, அடிப்படையில் சதுசேயர்கள் தோரா என்று சொல்லப்படுகின்ற முதல் ஐந்து புத்தகங்களை மட்டுமே நம்பினார்கள். ஆனால் பரிசேயர்கள் மற்ற புத்தகங்களையும் கடவுளால் ஏவப்பட்ட நூல்களாக நம்பினார்கள். முதல் ஐந்து புத்தகங்களில் உயிர்த்தெழுதல் பற்றிய வார்த்தைகள் இல்லை. இந்த உயிர்த்தெழுதல் பற்றிய எண்ணங்கள், சிந்தனைகள் தாமதமாக தோன்றியவை. எனவே அவைகளை பற்றிய குறிப்பை நாம் தொடக்க புத்தகங்களில் பார்க்க முடியாது. இந்த வேறுபாடுதான் சதுசேயர்களையும் பரிசேயர்களையும் பிரிப்பதாக அமைந்தது. இயேசுவிடம் அவர்கள் கேட்ட கேள்வி, அந்த யூத வழக்க பின்னணியில் அக்கேள்வியை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு பெண்ணின் கணவர் இறந்துவிட்டால் அவருடைய கொழுந்தனை அப்பெண்ணை மனைவியாக ஏற்று தம் சகோதரருக்கு வழி மரபு உண்டாக்க வேண்டும் என்பது மோசே வழங்கிய சட்டம். இவ்வாறு ஏழு சகோதரர்களை ஒருவர் பின் ஒருவராக மணந்த பெண் உயிர்த்தெழும்போது யாருக்கு மனைவி ஆவார் என்பது சதுசேயர் எழுப்பிய கேள்வி. இயேசு அளித்த பதிலில் இரு பகுதிகள் உள்ளன. இயேசு உயிர்த்தெழுவோர் பெறும் வாழ்வு எவ்வாறு இருக்கு என்பதை விளக்குகிறார். பின்னர் சாவுக்கு பின் உயிர்த்தெழுதல் உண்டு என்பதற்கு விவிலிய ஆதாரம் வழங்குகிறார். விண்ணக வாழ்வு இம்மண்ணக வாழ்வின் பிரதிபலிப்பாக இருக்காது. மாறாக மனிதர் ஒரு புதிய நிலை அடைவார்கள். இறந்தோரை நினைத்து அவர்களுக்காக மன்றாட தூண்டும் இந்த நவம்பர் மாதத்தில் மறு உலக வாழ்வு பற்றிய கேள்விக்கு நற்செய்தி விளக்கம் தருகிறது. உலக போக்கான பார்வையுடன் மறு உலக வாழ்வை இவ்வுலக திருமண உறவு முறைகளுக்குள் அடக்கிவிட முடியாது என இயேசு கூறுகிறார். விண்ணுலக வாழ்வில் தந்தை கடவுளுடன் அவரின் பிள்ளைகளாக நம் அனைவரையும் இணைக்கும் சகோதர உறவை, சமத்துவ அமைப்பை சுட்டிக்காட்டுகிறார்.
நாம் வழிபடும் கடவுள் வாழ்வோரே கடவுள். எனவே மறு உலக வாழ்விற்கு தகுதி பெற்ற யாரும் சாக முடியாது. சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். உயிர்த்தெழுதல் பற்றிய சரியான புரிதல் என்னிடம் உள்ளதா? சுயநல உணர்வுடன் நான் பிறரிடம் கேள்வி எழுப்புகின்றேனா? விண்ணக இறைவனின் விருப்பத்தை மண்ணகத்தில் புரிந்து வாழ்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் உயிர்த்தெழுதல் பற்றிய சரியான புரிதலை அடைவோம். சுயநல உணர்வுடன் பிறரிடம் கேள்விகள் எழுப்பாமல் விண்ணக இறைவனின் விருப்பத்தை மண்ணகத்தில் புரிந்து வாழ வரம் தாரும். ஆமீன்.